அனைத்து அதிகாரிகளும் பெட்டிஷன் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் ஒரு ஸ்டெப் கூட எடுக்கல. இது என்ன அரசாங்கம் சார்? இது என்ன அதிகாரிகள்? இவங்க இவங்க என்ன செஞ்சு காப்பாத்த போறாங்க? நாளைக்கு நம்ம காணா போனாலும் விட்டுருவாங்க போல இருக்கு. ஏதாவது மனித உரிமை கழகத்தை ரோட்ல இறங்கி போராடினா தான் அப்புறம் இவன் ஒரு தலைவர் போல இருக்குன்னு கேட்டு நம்மளுக்கு காணா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அந்த அம்மாவிடம் சொன்னேன், நாங்கள் இதற்கு முழு முயற்சி எடுக்கின்றோம். அதுவரை உன் உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மனித உரிமை கழகம் சர்வதேச அமைப்பிற்கு அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னேன். நானா இவ்வளவு பேர் இத்தனை மணிக்கு உட்கார்ந்துருக்கீங்க, எதுக்கு நான் நடிகரா? இல்ல ரஜினிகாந்த் கமலஹாசனா? இல்ல நான் ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்க அதிபதியா? இன்னைக்கு எல்லா பேரும் நூறு கோடி ரூபாய் வந்தோடனே கட்சி ஆரம்பிச்சிட்டான். எப்படி கட்சி ஆரம்பிச்சானா பணம் வந்தோடனே கட்சி ஆரம்பிச்சா ஆட்சியை பிடிச்சிருவோம் நினைச்சு. அதான் அதுல உள்ள பெரிய விஷயம். இல்லைன்னா எங்க அப்பா வந்து ஏதோ சிஎம்ஆவோ மத்திய அமைச்சரோ இருந்தவரா எங்க அப்பா? கிடையவே கிடையாது. நான் ஒரு உங்களை போன்ற சராசரி குடும்பத்தில் படித்த, சராசரியாக படித்து அரசு ஊழியம் பெறக்கூடிய ஒரு நபரை நம்பி இத்தனை லட்சம் பேர் இங்கே கூடியிருக்கிறோம் என்றால் இந்த சமுதாயம் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நாமெல்லாம் அப்படித்தானே கூடியிருக்கோம். யாராவது இங்க உட்கார்ந்து இருக்க ஒரு ஒருத்தருக்கு நூறு ரூபாயும் குவார்டர் பாட்டில் கொடுத்து ஒரு ஆள் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லுங்க சார். நூறு ரூபாய் கொடுத்து குவார்டர் பாட்டிலுக்கு நான் வந்தேன் சத்தியம் பண்ணு சார், நான் அமைப்பை கலைச்சிட்டு போயிடுறேன். என்னால் தைரியமாக சொல்ல முடியும், இந்த இயக்கத்தில் நீங்கள் தான் செலவு பண்ணி இருப்பீர்கள், உங்கள் கை காசு தான் இறக்கி இருப்பீர்கள். நடிகரும் அல்ல, கோடீஸ்வரனும் அல்ல, எதுவுமே இல்லாத சுரேஷ் கண்ணன் என்ன காரணம்னா நம்மை போன்று ஒருத்தன் சிந்திக்கிறான் என்பதற்காகத்தான் நீங்கள் இவ்வளவு செய்கிறீர்கள் உண்டு, இந்த சமுதாயத்தை திருத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி போராடுகிறீர்கள் ஒழிய வேற எந்த காரணமும் இல்லை. என்கிட்ட வந்த கவுன்சிலர் சீட்டாவது கிடைக்குமா? என்கிட்ட வந்த கவுன்சிலர் சீட்டாவது கிடைக்குமா? கவுன்சிலர் சீட்டு கூட கிடைக்காது. ஆனா கவுன்சிலர் உருவாக்க நம்மகிட்ட சக்தி இருக்கு. அப்படி பல கவுன்சிலர் உருவாக்கி தான் இன்றைக்கு நல்லவர்களை கவுன்சிலராகவும் ஆட்சியாளர் மாற்றிய பெருமை நமக்கு உண்டு. இந்த இயக்கம் அப்படி வளர்ந்த இயக்கம், ஒவ்வொரு பிரச்சனையையும் கையில் எடுத்து செயல்படுத்திய இயக்கம். இன்னைக்கு சமுதாயத்தில் பிரச்சனை என்றால் உடனே போக சொல்லக்கூடிய இடம் நம்ம அமைப்பு தான் சார். அதுல பெருமையாக சொல்வேன். மனித உரிமை கழகத்துக்கு போயா ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்கன்னு பரமக்குடியில இருந்து ஒருத்தர் அனுப்பி விட்டாரு, நாகராஜன். நாளைக்கு என் வீடு ஜப்தி சார்னாரு. ஜப்தி பண்ணது யாரு தெரியுமா? அந்த நாகராஜன். ஜப்தி பண்ணது என்ன தெரியுமா உங்களுக்கு? கஸ்டம்ஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்டர் என்ன சொன்னார் தெரியுமா? மதுரை கலெக்டர் ரொம்ப நல்ல மனுஷன், உண்மையிலே சொல்ல போனா சென்ட்ரல் கவர்மெண்ட் நான் ஒண்ணுமே செய்ய முடியாது என்றார், கையை விரிச்சிட்டாரு. ஆனால் போராடி மன்றாடி சட்டத்துக்கு உட்பட்டும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டும் அந்த வீட்டை மீட்டுக் கொடுத்த பெருமை, இன்றைக்கு பாதுகாத்த பெருமை இந்த இயக்கத்திற்கு உண்டு.
போன வாரம் மாநாடு சார், மாநாட்டில் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன் இந்த ஆள் அலைவார், நான் அலைவேன்னு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஆள் சொல்றதுனால இவர் தப்பா நினைச்சிருக்காங்க. நம்ம கடவுளை கூட சொல்லுவோம், டே காப்பாத்துறா கடவுளேன்னு சொல்லி. அந்த நேரத்தில் கொடுத்த பொழுது அங்கே உட்கார்ந்து என்ன வழக்குனே புரியாது. ஆனால் எடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றிய பெருமை, அந்த குடும்பம் நடுரோட்டிற்கு வராமல் வைத்த பெருமை அந்த கலெக்டரோட நமக்கு உண்டு. அவர் சொன்னார், வந்து என்ன சொன்னார் தெரியுமா ராமகிருஷ்ணன்? மாநாட்டுக்கு என்னன்னாலும் கேளுங்க தர்றேன். ஏன் இன்னைக்கு ஒரு ஒரு மாவட்டம் தங்கி இருந்தது அவங்க அவங்களோட மண்டபம். இப்படித்தான் உழைத்து உழைத்து இந்த இயக்கத்தை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் உருவாக்கி இருக்கின்றான். நினைச்சிருக்கலாம், இந்த தலைவர் பெரிய ஆள் போல இருக்கு, இவ்வளவு கூட்டம், இவ்வளவு பெரிய பிளெக்ஸ், இவ்வளவு பெரிய பேனரு. யாரையாவது நான் வைக்க சொன்னேன்னா, இங்க இருக்க ஒரு ஆள் நான் வைக்க சொன்னேன்னு கேளுங்க. யாராவது ஒரு ஆள் பேனர் வையான்னு கூப்பிட்டு நான் சொல்லியிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க. மாநாட்டு குழு தலைவர் உட்பட. மாநாட்டு குழு தலைவரை இன்னைக்கு ஒரு வார்த்தை விட்டாரு, நான் வேற ஒரு வாசகம் போட்டு வைக்கலாம்னு நினைச்சேன், நீங்க திட்டுவீங்கன்னு விட்டுட்டேன்னாரு. இதெல்லாம் உணர்வுகளால் வந்த இயக்கம். இந்த சமுதாயத்தில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த இயக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேல் ஜனவரிக்கு மேல் நிர்வாகிகள் தூங்க முடியாது, செயல்படாமல் இருக்க முடியாது. இதுவரைக்கும் நீதித்துறையில் போராடியவர்கள் ரோட்டுக்கு வந்து போராடக்கூடிய ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும். நாம் ரோட்டில் இறங்கி போராட வேண்டும், ரோட்டிற்கு செல்ல வேண்டும். பால் விலை ஏத்துனாங்க தமிழக அரசு. எல்லா பேரும் சொன்னேன் பால் விலை ஏத்தக்கூடாதுன்னு. ஆனா நம்ம மட்டும் என்ன சொன்னோம், அளவா ஏத்துங்க, செத்து போயிருவோம் தான் சொன்னோம். நியாயமான விஷயம். பால் விலை ஏத்துற அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? ஆனா வியாபார நோக்கத்தோட பார்க்காத அளவா ஏத்துனாங்க, செத்து போயிடக்கூடாதுன்னு சொன்னோம். நியாயம் பேசி இந்த அரசியல்வாதிகள் நீ பண்ண ரைட்டு, அடுத்தவன் பண்ண தப்புன்னு துப்பு கட்டத்தனமா பேசக்கூடிய அரசியல்வாதி வேண்டாம். இன்னுமா முட்டாள்னா ஒவ்வொரு வீட்டிலும் நாம் பிறந்து விட்டோம், படித்து விட்டோம், குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தரும் அரசாங்க உத்தியோகத்திற்கு போய்விட்டோம். எங்க அப்பன் காலத்துல இருந்து ஆளுங்கட்சினா ஒண்ணு, எதிர்கட்சினா ஒண்ணு, இப்படியே பார்த்து நாங்க ஏமாந்து போயிட்டோம். இனியும் ஏமாற முடியாது. இனியும் இந்த சமுதாயம் இப்படியே போய் கொண்டிருக்க முடியாது. நல்ல சூழ்நிலையை நோக்கி இந்த நாட்டை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது, நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? கத்த முடியாது, என்னன்னு தெரியும். அங்க இருந்து வந்த டயர்ல பாதி பேருக்கு அரை தூக்கத்துல இருப்பேன். கைனாலும் தட்டுங்கப்பா, நான் பேச்சாளன் கிடையாது, நீங்க கை தட்டினோன்னு சந்தோஷப்படுறதுக்கு. நான் உங்களை போன்ற ஒரு சராசரி மனிதன்.
மிகப்பெரிய சக்தியாக இந்த இயக்கத்தை உருவாக்குவோம். மிகப்பெரிய சமுதாயம் சீர்திருத்தம் உருவாக்குவோம். சொன்னார் அசாரேவை பத்தி, தப்பே கிடையாது, அவர் சொந்த கருத்து அது. இருந்த போதும் போராடுவதற்கு ஒரு கிழவன் கிடைச்சோன்னு நம்ம எத்தனை பேர் சார் உண்ணாவிரதம் இருந்தோம். அவன் உண்ணாவிரதம் பன்னெண்டு நாள் இருக்கான், அந்த ஆள் கிழவன், சாக போற கிழவன். நம்ம எத்தனை பேர் உண்ணாவிரதம் இருந்தோம் அவனுக்கு ஆதரவா? எல்லா பேரும் அசாரே வாழ்க்கைன்னு தான் சொல்லிட்டு நம்ம வீட்டுல அவன் கூட இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தான் அந்த அஞ்சு பேர் கமிட்டியில. நான் விட மாட்டேன், நான் சாப்பிடலன்னா என் நிர்வாகி சாப்பிடக்கூடாது. ஏன் நிக்க விட்டேன் தெரியுமா அவ்வளவு நேரம் அவங்கள? நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், இழிச்சா பேல நின்னு. பத்தாண்டு காலம் இயக்கத்தை வளர்த்த பெருமை உனக்கு உண்டு. இந்த தலைவனை அடையாளம் காட்டிய பெருமை உனக்கு உண்டு. இந்த தலைமையில் நடக்கக்கூடிய பெருமை உனக்கு உண்டு. மிகப்பெரிய அமைப்பு.